வணக்கம். முதல் தடவையாக பாடசாலை மாணவர்களும் வயசானவர்களும் லைசன்ஸ் இல்லாமல் ஓடக்கூடிய மாதிரி புதிய மோட்டார் சைக்கிள்கள் அறிமுகமாயிருக்கு. இந்த மோட்டார் சைக்கிள்கள் பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். குறைந்த விலையில் கூடுதலான சைக்கிள்கள் அறிமுகமாகி கொண்டிருக்கு. இந்த ஐமா, இது வந்து ஐமா கம்பெனியா?
ஆமாம், இது வந்து ஐமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உலகத்திலேயே கிட்டத்தட்ட 72 நாட்டுக்கு மேலே எங்களுடைய இந்த ஐமா ப்ராடக்ட் வந்து இதே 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 ஷேப்ஸில் இதே குவாலிட்டியில் வந்து எங்களோட சைக்கிள்கள் வந்து இருக்குது.
இது
அந்த இதில் இப்போ இலங்கைக்கு வந்து நாங்கள் புதுசாக அறிமுகப்படுத்தி இருக்கிறோம்.
மற்ற இது வந்து என்ன விலையில் வந்திருக்குண்ணா?
இது வந்து நார்மலாக இப்போ எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு ஜொய்பீன் சொல்லி ஒரு சைக்கிள் ஒன்று இருக்குது. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிற சைக்கிள்.
இது
இந்த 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 பைக் இது வந்து ஜொய்பீன்னு சொல்லி சொல்கிறது.
ஓ.
இது உண்மைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து நல்ல ஒரு ஃபீச்சர்ஸோட தந்திருக்காங்க. இதுண்ட நார்மலாக இதுண்ட நாங்கள் ஃபீச்சர்ஸை சாதாரணமாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஃபுல் சார்ஜ் வந்து போடக்குள்ள இது வந்து 45 கிலோமீட்டர் மட்டும் ரேஞ்ச் உங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ.
இதை தாண்டி இதுக்கு வந்து மெயினான ஒரு நல்ல ஒரு விஷயம் ஒன்று இப்போ இருக்குன்னு சொன்னால் லைசன்ஸ் இதுக்கு இப்போ தேவையில்லை எங்களை நாட்டில். லைசன்ஸ் இல்லாமல் இருக்கிற சைக்கிளில் நல்ல நல்ல ஒரு பிராண்ட், நல்ல ஒரு நம்பர் 1 கம்பெனியில இருந்து நார்மல் ப்ரைஸுக்கு வந்து வந்திருக்கிற ஒரு பைக் தான் இது.
பொதுவாக
இதை தாண்டி என்ன எங்கள்கிட்ட இன்னொரு நாங்கள் ஒஃபர் ஒன்று கொடுக்குறோம். ஸ்ரீலங்காவில் யாருமே செய்யாத ஒரு ஒஃபர் ஒன்று அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் 1.5 வருஷம் பேட்டரிக்கு வாரண்டி கொடுக்கறதோட இல்லாமல் இந்த பைக்குக்கு மட்டுமில்லை எல்லா பைக்குக்குமே இன்னும் ஒரு பைக் இன்னும் ஒரு பேட்டரி ஒன்று நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம் கம்பெனியால்.
ஓ. ஓ. சைக்கிள் எடுக்க ஒரு எக்ஸ்ட்ராவா?
இல்லை, சைக்கிள் எடுக்கக்குள்ள எக்ஸ்ட்ராவாக கொடுக்க மாட்டாங்க. இது வந்து அவைய வந்து ஆஃப்டர் வாரண்டி அவைன்ற 1.5 வருஷம் வாரண்டி பீரியட் முடிஞ்சதுக்கு பிறகு இவைய வந்து அந்த இன்னொரு பேட்டரி ஒன்று அவை எடுக்க மாற்ற வரைக்குள்ள அவைக்கு வந்து நாங்கள் அந்த பேட்டரி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு ஒரு சில இதுகள் இருக்குது, அந்த செயற்பாடுகள் இருக்குது.
ஓ. ஆ ஆ.
அதுகளை செய்தால் அவைக்கு நார்மலாக அந்த பேட்டரியும் வந்து ஃப்ரீயாக போகும். அது வந்து இப்போ செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் அதில் கொடுத்துருக்குறாங்க.
ஓ. ஒரு வட்டியும் அதை விட இதுக்கு சர்வீஸ் இருக்கா?
சர்வீஸ் எல்லாம் இருக்குது. இப்போ கிளிநொச்சியில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய இந்த ஷோரூமுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சர்வீஸ் சென்டர் எங்களோட டீலர்ஸாக இருக்கணும்.
ஓ.
பரந்தன் சந்தியில் ஒன்று இருக்குது. நாங்கள் இதை தாண்டி இப்போ புதுசு புதுசாக சர்வீஸ் டீலரை வந்து அறிமுகப்படுத்தி கொண்டு வரோம். இப்போ உள்ள ஏரியாக்கள், அதாவது சொல்ல போனால் அந்த வட்டக்கச்சி, மற்றது இஞ்சால கனகபுரம், இந்த இந்த பக்கத்துக்கு எல்லா இந்திய உள்ள ஏரியாக்களுக்கும் நாங்கள் வந்து எங்களோட சர்வீஸ் டீலரை வந்து பன்முகப்படுத்தி கொண்டு வரோம்.
ஓ.
ஏன்னு சொல்லி சொன்னால் எங்களோட பைக்கை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லா இடத்துலையுமே இது வந்து ஒரு நல்ல ஒரு மூவிங்காக இருக்கிற பைக். அதால் உள் ஏரியாவில் இருந்தும் நிறைய பேர் வந்து இருக்க வர்ற ஆட்களுக்கு வந்து இது வந்து அதே இடத்துலயே சரியான ஒரு சர்வீஸ் வந்து இருக்கணுமன்ற காரணத்துக்காக எல்லா இடத்துலையுமே நாங்கள் சர்வீஸ் டீலர்ஸை வந்து அப்பாயின்ட் பண்ணி கொண்டு வரோம்.
ஓ. அதை விட இதுக்கு லீசிங் எடுக்கலாமே, இல்லை தானே?
இப்போ இந்த பைக்குக்கு, அதாவது நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற பைக்குக்கு இது குறைஞ்ச ஒரு பருமதி, அதை தாண்டி இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நாங்கள் செய்து தரனாலும் தரலாம்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பெரிய லெவலில் இப்போ மட்டும் கேட்க இல்லை.
ஆமாம்.
ஆனால் ஃப்யூச்சரில் இன்னொரு பிரச்சனை வந்து சில வேளையில அதை செய்ய வேண்டி வரும். அப்படி வந்தாலும் உங்களுக்கு ரெஜிஸ்டர் செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த 48 சிசின்னு சொல்லி இறக்குமதி செய்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ண போகும். ஏன்னு சொல்லி சொன்னால் அவங்கள இந்த டெக்ஸுகள் பே பண்ணாமல், அதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் மாதிரி தான் ஜப்பான்கள்ல இருந்து வேறு வேறு நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்கிறாங்க.
ஆமாம். ஓ சரி. இது
இறக்குமதி செய்து இப்போ மோட்டார் சைக்கிள்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் ரெஜிஸ்டர் பண்ணணும்ன்ற ஒரு சட்டம் எங்கட நாட்டில் அமல்படுத்த படையக்குள்ள அந்த பைக்கெல்லாம் ஓடவே இயலாதுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படும். ஆனால் இது வந்து நாங்கள் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுமென்றாலும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி தரலாம்.
அதை
நீங்கள் பிறகு பண்ண வேண்டுமென்றாலும் உங்களுடைய டாக்குமெண்டேஷனை கொடுத்து எங்களோட கம்பெனியில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ இந்த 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 சைக்கிளுக்கு இதுக்கு என்ன விலை அண்ணே?
இந்த அதாவது இந்த சின்ன சைக்கிள் மட்டும்.
ஆகலம் குறைஞ்ச விலை.
இது வந்து என்ன இப்போ எங்களுக்கு 1,84,900 ரூபாய்க்கு இப்போ இது வந்துருக்குது.
ஆ அவ்வளோதான். அது ஆனபடியாக அதை ரெடி காசோடையே எடுக்கலாம், லீஸுக்கும் போட தேவையில்லை.
ஓ, இது வந்து ரெடி கேஷ் தான் நார்மலா ரெடி கேஷ்ன்றபடியாக இது உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நார்மலாக அதை விட ரெண்டு பேர் போகலாமே, பின்னுக்கு ஒரு ஆள் பாடசாலைகளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குமே.
பின்னுக்கு ஒரு ஆள் பாடசாலைகளுக்கு மற்றது வயசானாக்கள் லைசன்ஸ் இல்லாதாக்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு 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 ப்ராடக்டாக தான் நிறைய பேர் பாக்கணும்.
ஓ தற்சமயம் எந்த ஒரு பதிவும் தேவையில்லை, லைசன்ஸும் தேவையில்லை. மேற்கொண்டு அப்படியே சட்டம் வந்தாலும் அதுவும் இவன் செய்யக்கூடியதாக இருக்குமென்னு சொல்லி
கட்டாயம் அதெல்லாம் வந்து எங்களுக்கு செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதை விட புரண்டி எவ்வளோ சொன்ன நீங்கள் வட்டிக்கு?
வாரண்டி வந்து எங்களுக்கு பேட்டரிக்கு நாங்கள் நார்மலாகவே 1.5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். 18 மாதம் அல்லது 20,000 கிலோமீட்டருக்கு பேட்டரிக்கும், மோட்டருக்கு வந்து 24 மாதம் அல்லது 20,000 கிலோமீட்டர் வாரண்டியும், செசிக்கு 36 மாதம் அல்லது 30,000 கிலோமீட்டர் வாரண்டியும் வந்து கம்பெனி வாரண்டி வந்து வருது.
ஓ ஓ மற்றது அதை விட இப்போ உங்களுக்கு சார்ஜ் இல்லை, பட்டி சார்ஜ் போட இல்லாட்டி ஓடிக்கொண்டும் போகலாம். விரல் இருக்கு.
இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து அதை உலக்கி ஓடக்கூடிய மாதிரியுமே இருக்கும். மற்ற
ஓ செயின் விரல் எல்லாம் இருக்கு.
இதில் இன்னும் ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா இந்த பேட்டரி இருக்குது தானே, இந்த பேட்டரியை வந்து வெளியில் கலட்டியும் நீங்கள் சார்ஜ் போடலாம்.
ஓ ஓ
இப்போ நீங்கள் வீட்டை உதாரணத்துக்கு வீட்டை செய்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இதை பேட்டரியை வந்து கலட்டி இதை கலட்டி போட்டு நார்மலாக இந்த இதை வந்து இது பண்ணி கலட்டி எடுக்கலாம் வெளியில்.
ஆ கலாட்டி வெளியில் எடுத்து ஓ எடுத்து போட்டு மட்டிக்க தூக்கலாமா?
ஓ, வந்துட்டு பேட்டரியை பிடிச்சி தூக்கத்தான் தூக்கி கொண்டு போயிட்டு தேவையான இடத்துல நீங்கள் வச்சுட்டு அடித்து வந்து சார்ஜ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
தூக்கி வீட்டில் உள்ள கொண்ட வச்சு சார்ஜ் போடலாமா? ஓ இதில் வந்து சார்ஜ் பின் இருக்கு.
இதில் இருக்குது. இதில் வந்து அதே சேம் சார்ஜர் அடித்து நீங்கள் இதை செய்யலாம்.
ஓ அதை விட இதில் சார்ஜர் கொண்டு வருமே.
ஓ, இதில் வந்து நாங்கள் சார்ஜர் கண்ணாடி வந்து இவங்களுக்கு அதாவது நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம்.
சார்ஜரும் கண்ணாடியும் இருக்கு.
கண்ணாடியும் இது கம்பெனியால் வரும். ஒரு சில இதுகள் வந்து நாங்கள் டீலராலையும் சில சில ப்ரொமோஷன்கள் வந்து நாங்கள் செய்கிறோம். அது ஒவ்வொரு அந்த காலத்தை பொறுத்து வரும்.
செய்யலாம்.
அவை எடுக்கிற காலத்தில் நாங்கள் ஏதாவது கொடுக்குறோம்.
அதை விட
நாங்கள் வேறு பைக்குகளுக்கு பார்த்தா நாங்கள் ஜக்கெட் கொடுக்குறோம்.
ஓ
மற்றது பைக் மூடுற அந்த ட்ரெயின் கவர், அந்த போட் அதுகள் கொடுக்குறோம்.
ஆமாம்.
அப்படி டீலர் சைட்டாலேயும் வந்து ஒரு சில ப்ரொமோஷன்ஸ் போகுது. அதே வந்து அது அந்த எடுக்கிற காலத்தை பொறுத்து அதுகள் மாறுபட்டு கொண்டு இருக்கும்.
ஓ,
ப்ரொமோஷன் ஒரே ப்ரொமோஷன் இல்லாமல் மாறி மாறி ப்ரொமோஷன்கள் வந்து கொண்டு இருக்கும்.
அதுக்கு இந்த பேட்டரிக்கு எவ்வளோ யூனிட் பிடிக்கும் சார்ஜ் பண்ண?
இதுக்கு வந்து நார்மலாக ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 to 4 யூனிட்ஸுக்குள்ள வந்து ஃபுல் சார்ஜ் ஆகும்.
அப்போ நாங்கள் ஒரு கடைசி ஒரு 25 ரூபான்னு பார்த்தாலும் 100 ரூபாய்க்குள்ள நாங்கள் ஒரு 45 கிலோமீட்டர் ஓடலாமே.
45 கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்றவங்களை சைக்கிளை பார்த்துருப்பீங்க. 1,84,000 மேம்.
4900 ரூபாய்க்கு நாங்கள் இந்த சைக்கிள் வந்து
1,84,900 ரூபா. ஒரு பாடசாலை மாணவர்கள் OLAL படிக்கிறார்கள் எல்லாம் இதில் போகலாம், எந்த ஒரு இதுவும் இல்லை. அதை விட வயசானாக்கள் ரெண்டு பேர் முன்னுக்கு ஒரு ஆள் பின்னுக்கு ஒரு ஆள் இருந்து சேஃப்டியாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னுக்கு நல்ல ஒரு பாஸ்கெட் ஒன்று இருக்குது, சாமான் வைக்கிற மாதிரி. அதை விட இது இந்த சைக்கிளை பற்றி பார்த்தோம். இன்னும் கூடுதலான சைக்கிளில் குறைந்த விலையிலேயே வந்திருக்கு, நல்ல அழகான தோற்றங்களில் வந்திருக்கு. இந்த சைக்கிள் இந்த விலையிலையும் பார்ப்போம். மற்ற இது என்னம்மா, இது ஒரு நல்ல ஸ்கூட்டர் மாடலில் வந்திருக்கு.
ஓ, இதில் பெயர் வந்து நம்மளா அரியான்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இதே மாதிரி ஐமாண்ட வந்து வேர்ல்ட் ஃபேமஸ் அதே ஒரே டிசைன்ஸ் ஒரே இதில் வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
ஓ ஓ, ஐமா அரியா மாடல.
ஐமான அரியான்னு சொல்கிறோம்.
ஓ
இதில் வந்து எங்களுக்கு ப்ளூ கலரில் ஒன்று இருக்குது, கொஃபி கலரில், இது வந்து கொஃபி கலர், இன்னொன்று க்ரீம் கோல்டுன்னு சொல்லி இன்னொரு ஒரு கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல கலர்ஸ்லேயும் வந்து எங்களுக்கு 3 கலர்ஸில் வந்து இது இருக்குது.
ஓ ஓ,
அதை தாண்டி பேட்டரியோட கெப்பாசிட்டி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு இது வந்து ஃபுல்லாக நீங்கள் சார்ஜ் போட்டால் 80+ கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
80 கூடுதலான கிலோமீட்டர் ஓடலாம்.
80க்கு கூடுதலாக ஓடக்கூடிய மாதிரி இருக்கும் நார்மலாக.
ஓ
இதுக்கு வந்து நாங்கள் சேம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓ
பேட்டரிக்கு 18 மாதம், மற்றதுக்கு மோட்டருக்கு 24 மாதமும், செசிக்கு வந்து 36 மாதமும் வந்து நாங்கள் நார்மலாக கொடுக்குறோம்.
ஓ ஓ, நார்மலாக எல்லா சைக்கிளுக்கும் இதுக்கு ஒரே புரண்டி தான்.
ஒரே வாரண்டி கொடுக்குறோம்.
நாங்கள் இதை ஒன்றுக்கு சொல்லி இருக்கிறோம், எல்லாம் அதே மாதிரி தான்.
மற்றது
அதை விட
இதை தாண்டி வந்து நாங்கன்னா இதுக்கும் வந்து நாங்கள் அந்த பேட்டரி ஆஃபர் வந்து கொடுக்குறோம். செகண்ட் பேட்டரி வந்து கஸ்டமருக்கு 100% ஃப்ரீயாக இருக்கக்கூடிய மாதிரி. நாங்கள் நார்மலாக அதையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா கம்பெனி ஆளுகள் அப்படின்னா 3 வருஷத்துக்கு கிட்ட ஒரு பைக்குக்கு வாரண்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம்.
ஃப்ரீயாக எடுக்காம ஒரு ஓ, இந்த இங்கே நிற்கிற சைக்கிள்களுக்கு பேட்டரி அடுத்த பேட்டரி நீங்கள் மாற்றும் போது கம்பெனியாலேயே பேட்டரிக்கும் ஒன்று தருவீங்க.
பின்ன
இந்த சைக்கிளோட விலையை பார்த்துருப்பீங்க, 3,49,900 ரூபா. அதோட புரண்டிகளெல்லாம் சொல்லி இருப்பார். கூடுதலாக இந்த சைக்கிள் எல்லாம் அழகான தோட்டங்கள்லேயே இருக்குது, பார்க்கவே உங்களுக்கு தெரியும். ஒரு 3,50,000 ரூபாய்க்கு நல்ல அழகான தோட்டங்கள். அதை விட 1,84,000 ரூபாய்க்கெல்லாம் நல்ல சைக்கிள்கள் இருக்குது, நல்ல புரண்டிகளோட நல்ல பாதுகாப்பான சைக்கிள்கள் எல்லாம் அறிமுகமாக இருக்குது. இது வந்து கிளிநொச்சியில் உள்ள ஐமா, உங்களுக்கு தெரியும். நான் கிளிநொச்சி வந்து
சாதாரணமாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இது வந்து ஒரு மாதத்துக்கு நாங்கள் பெட்ரோல், ஆயில் சேஞ்ச், கார்பரேட்டர் அதெல்லாம் நான் போடவே இல்லை. ஆனால் பெட்ரோல் ஆயில் இதுகளை பார்த்தா கிட்டத்தட்ட 16,000 ரூபா, 15,940 ரூபாய்க்கு ஒரு மாதத்துக்கு செலவழிக்க போகிறோம்.
ஓ. ஓ.
இதே இது நாங்கள் ஒரு 2 வருஷம் நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம், நாங்கள் 2 வருஷம் நாங்கள் இதுக்கு கிட்டத்தட்ட 3 வருஷம் நாங்கள் கம்பெனியால் இப்போ செகண்ட் பேட்டரியும் போய்க்குள்ள ஃப்ரீ கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட 6,63,900 ரூபாய்க்கிட்ட அவங்க வந்து பெட்ரோல் அடித்து ஒயில் மாத்திர காசு போயிட போகுது.
ஓ. போயிடுமோ?
இது இந்த பைக்கின் விலையே 3,49,000. நீங்கள் இது மாதிரி இன்னொரு பைக் எடுக்கிற அளவுக்கு நாங்கள் வந்துடலாம்.
உண்மை. இது
இப்போ ஃபியூச்சர் நார்மலாக எலக்ட்ரிக் தான், எலக்ட்ரிக்ன்ற மாதிரி தான் வேர்ல்டே மூவ் ஆகி கொண்டு போகுது. எங்கட நாடு தான், எஸ், எங்கட நாடு தான் கொஞ்சம் நாங்கள் இப்போ பின்னோக்கி போய்கொண்டு இருக்கிறோம்.
இனி வரும் காலங்களில் எலக்ட்ரிக் தான்.
இதே நாங்கள் வளர்ச்சி இழந்த நாடுகள் எல்லாம் பார்த்தா இதெல்லாம் எப்பயோ எலக்ட்ரிக் என்ற யுகத்துக்குள்ளே போயிட்டாங்க.
ஓ. அதை விட இதுகளுக்கு லீசிங் என்னம்மா இந்த சைக்கிளுக்கு?
லீசிங் வந்தோன்னா இப்போ அரசாங்கத்தின் புது ரூல்ஸ் ஒன்று வந்திருக்கிறதன்படி வந்திருக்கிறாங்க 50% டவுன் பேமெண்ட்ன்ற மாதிரி இப்போ போய்கொண்டு இருக்குது.
ஓ. ஓமோ.
ஆனால் அதுவும் 100க்கு 100% இன்னும் எங்களோட பட்ஜெட் எல்லாம் பாஸ் ஆகி அதுன்ற இதொன்றும் வராதபடியாக சொல்ல முடியாது.
ஓ.
அதாவது நார்மலாக நாங்கள் ஒரு 50% சொல்லி பார்த்தாலும் ஒன்று சொல்லி சொன்னோம்னா இதுக்கு வந்து நாங்கள் 1,75,000 ரூபா வந்து இருந்தால் இதை வந்து லீஸை போட்டுக்கொள்ளலாம்.
ஓ, 1.75 இருந்தால் எடுக்கலாம்.
1.75 தான் லீஸை போடலாம். மிச்சம் 50 வீதத்துக்கு தான் நாங்கள் டவுனில் இந்த மாச கட்டு காசு கட்ட போகிறோம். மாச கட்டு காசு வந்து சரியான குறைவாக வரப்போது 50 வீதம் வந்து வரையும்.
ஓ. மற்றது கூடுதலாக 50% என்று பார்த்தாலும் அடுத்த இந்த சைக்கிள்களை பற்றியும் பார்ப்போமே.
ஓ இல்லை, மற்றது இதுல நார்மலாக இந்த பைக்கின் லக்கேஜை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பெரிய ஒரு லக்கேஜ் வந்து இருக்கு.
கூடுதலாக இதை பார்த்துருப்பீர்கள். 350. ஓ. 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 பார்ப்போம்.
நார்மலாக இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய ஒரு பிளேஸ்.
ஓ, 2 ஹெல்மெட் வைக்கலாம். அப்போ அவ்வளோத்துக்கு இருக்குது. ஏன்னா இன்ஜின் இல்லாதபடியாக ஃபுல்லாக கீழே இறக்கி இருக்கிறாங்களே.
இது வந்து நல்ல எல்லா பைக்குக்கும் வந்து நல்ல ஒரு கெப்பாசிட்டி இருக்கு.
ஃபுல்லாக பெரிய ஒரு ஸ்டோராக இருக்குது. அதை விட ஐமாண்ட லோகோவிலேயே பின்னுக்கு பிரேக் லைட் எல்லாம் வருதுதா. இது வந்து சைனாவோட ஒரு பிரபல்யமான கம்பெனி. ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இது கம்பெனியை பற்றி. பாருங்க, பின்னுக்கும் இருக்கிறாங்களுக்கும் ஒரு சேஃப்டி, எல்லா சைக்கிளுக்கும் அது ஒரு இதாக இருக்குது பின்னுக்கு இருக்கிறாங்களுக்கும். அதை விட இதுகளோட விலைகளையும் பார்ப்போமே. அடுத்தன்னு இதை பற்றி சொல்லுங்க. இது என்ன மாதிரி?
இது வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இது ஐமாண்ட பிரீசின்ற ஒரு மாடல் வந்து இது இந்த சாதாரணமான ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 85 கிலோமீட்டருக்கு கூட வந்து உங்களுக்கு ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ. ஆ, ஒருக்கா சார்ஜ் போட்டால் 85 கூடுதலா.
சரியா? ஒருக்கா சார்ஜ் போட்டால் 85 கிலோமீட்டருக்கு கூட உங்களுக்கு ஓடக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ.
மற்றது இதில் வந்து இதுண்ட விலையை பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா 3,84,900க்கு இலங்கையில் யார்கிட்டையுமே இல்லாமல் ஒரு நம்பர் ஒன் பிராண்டில் இருந்து வர்ற ஒரு நல்ல ஒரு ஸ்கூட்டர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூட்டரை தாண்டி வேற ஒரு இலங்கையிலேயே நாங்கள் போக இயலாமல் இருக்கு.
இல்லை, அவ்வளோ நல்ல ஒரு அழகான இதில் இருக்குது வடிவமைப்பில்.
ஓ, நல்ல நல்ல கலர்ஸ் எங்கள்கிட்ட இதில் வந்து கிட்டத்தட்ட 4 கலர் இருக்குது. பிளாக் இருக்குது, ரெட் இருக்குது, சில்வர் இருக்குது, ப்ளூ இருக்குது.
ஓ,
4 கலர்ஸ் வந்து இந்த பைக்கில் இருக்குது.
இதுவும் நார்மலாக சார்ஜ் போட எத்தனை மணித்தியாலம் பிடிக்கும் நார்மலாக?
இதுக்கு வந்து நார்மலாக நாங்கள் ஒரு 6 to 7 hours போட்டால் எங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆகிடும். ஃபுல் சார்ஜ் ஆகிட்டோம்னு சொன்னோம்னா எங்களுக்கு 85 கிலோமீட்டருக்கு மேலே இது ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆயிரம் ஓ, அதை விட நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற சைக்கிள்கள் எல்லாத்துக்கும் லைசன்ஸ், இந்த சைக்கிள்கள் எல்லாத்துக்கும் லைசன்ஸ் வேணும். இதுதான் தற்சமயம் இறக்குமதி ஆகிய சைக்கிள்.
அடுத்தது வந்து
விலை குறைஞ்சது 1,84,000 ரூபாய். இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை. இது வந்து நார்மலாக எல்லாரும் ஓடிக்கொள்ளலாம். பாடசாலை போகிற ஆட்கள், வயசான ஆட்கள் எல்லாரும் ஓடிக்கொள்ளலாம். இதுக்கு லைசன்ஸ்கள் பதிவுகள் எதுவுமே தேவையில்லை. மற்றது என்னென்ன இன்னும் மாடல்களுக்கு ஜம்மா நிற்க ஐமாண்ட.
எங்கள்கிட்ட அடுத்தது இருக்குன்னா இது வந்து 3,84,900க்கு இருக்கிற பைக்.
ஓ,
அடுத்தது நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 4,39,900க்கு எங்கள்கிட்ட இன்னொரு மாடல் வந்து இருக்கு, லிபர்ட்டி வந்து சொல்லி.
ஆ
இது வந்து இருந்த ஆப்ஷனை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நார்மலாக இது ஃபுல் சார்ஜுக்கு உங்களுக்கு 90+ கிலோமீட்டர் மினிமம் உங்களுக்கு 90 கிலோமீட்டர் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ நார்மலாக
இதுக்கெல்லாம் நாங்கள் பெட்ரோல் ஆயில்களை கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 2 வருஷத்துக்கு நாங்கள் அடிக்கிற காசு காணும் எங்களுக்கு இன்னொரு புது சைக்கிள் இதே மாதிரி வந்து புது சைக்கிள் எடுக்கிற அளவு.
எடுக்கிறதுக்கு உண்மை. அதை விட இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சைக்கிளுக்கு எல்லாம் 50% போட்ட விலையில் 50% லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். அப்படித்தானே?
50% இப்போ இருக்கிற பட்ஜெட்டின் படி இப்போ புதுசாக வந்த பட்ஜெட்டின் படி 50% வந்து சொல்லி இருக்கிறாங்க.
50%. ஓ
இன்னும் அது ஃபைனலைஸ் ஆகலை.
ஓ
இதுக்கு முதல் 30% தான் நார்மலாக போய் கொண்டு இருக்கு.
ஓ, மற்றதென்ன இன்னும் வேறு வேறு சைக்கிள் கூடுதலாக நிற்க.
எஸ், எங்களுக்கு என்ன அடுத்தது இருக்குது அப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த பைக் இது 5,24,900 இது இந்த விலை.
ஆ, நீளம். ஓ,
இதுன்ற கிலோமீட்டர் ரேஞ்சை பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா நீங்கள் ஃபுல் சார்ஜ் போட்டால் கிட்டத்தட்ட 140+ கிலோமீட்டர் கொடுக்கும்.
140 ப்ளஸ் ஓடும் மேம்.
140 விட கூடவே ஓடும் இந்த பைக்.
அதை விட பாருங்கள், எல்லாம் விலை கூட கூட எல்லாம் தொழில்நுட்பங்கள் அழகுகள் எல்லாம் கொஞ்சம் பார்க்கவும் அழகான தோட்டங்கள்லாம்.
இது
என்ன டிஸ்க் பிரேக் தானே இல்லாமல்?
இது முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் இதுக்கு டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து எங்களுக்கு டபுள் டிஸ்க் வருது.
டிஸ்க் பிரேக். ஓ
இதுக்கு முதல் சொன்னதுக்கு இந்த லிபர்ட்டி பிசி அதுக்கு வந்து முன்னுக்கு டிஸ்கும் பின்னுக்கு கப் பிரேக்கும் கொடுக்கும்.
ஓமா. அதை விட ஏற்கனவே சொன்ன புரண்டியின் படி தானே அந்த எல்லாம்.
ஓ, ஒரு ரெண்டு பேட்டரிக்கெல்லாம் நாங்கள் அடுத்த பேட்டரியும் அவைக்கு ஃப்ரீயாக எடுக்கிற அளவுக்கு நாங்கள் ஒரு ரெண்டு ஸ்கீம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம்.
ஓ, மற்ற மோட்டருக்கு எவ்வளோ?
மோட்டருக்கெல்லாம் செய்யும். அதே 1.5 வருஷம் புரண்டி வரும் பேட்டரிக்கு 1.5 வருஷம், மோட்டருக்கு 2 வருஷம், செசிக்கு 3 வருஷம் வந்து ஒரு ரெண்டு கொடுக்கும்.
ஓ ஓ, அதே உங்களுக்கு பார்க்கவே தெரியும், புரண்டி எல்லாம் சூப்பராக கொடுத்து கொண்டிருக்கீங்கன்னா. அதை விட இந்த கடை கிளீனர்ஜிலாம் இருக்குது. நான் உங்களோட நம்பரையும் போடுவேன், போர்ட் நம்பரையும் கடையின் அட்ரஸையும் நான் சொல்கிறேன்.
ஓகே,
மற்றது என்ன, இது என்னம்மா இது?
இதை தாண்டினா இது ஒன்று இருக்கு. இது வந்து மேவ்ரிக் என்று சொல்லியன்னா இதுதான் வந்து இப்போ எங்கள்கிட்ட வந்து ஹை டெக்னாலஜியில் இப்போ இலங்கையில் இருக்கிற மாடல்.
ஓ மாடல்.
கிட்டத்தட்ட நாங்கள் ஐமா கம்பெனியில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 600க்கும் மேற்பட்ட மாடல் இருந்தாலும் இலங்கையில் இப்போ நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்க மாடலில் இது வந்து நல்ல ஒரு டெக்னாலஜியோட வந்திருக்கிற மாடல்.
ஓ
நார்மலாக நாங்கள் இதை ஆப்ஷன்ஸ் நார்மலாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இதை வந்து நாங்கள் ஒன் பண்ணின உடனே வந்து இந்த இதில் வந்து லோகோ விழும்.
ஓ ஓ
அதாவது BMW Benz கார்களுக்கு கீழே லோகோ வரும். இப்போ எங்களுக்கு இந்த பகல்ன்றபடி அதில் கொஞ்சம் தெரியாமல் இருக்குது.
ஓ
ஆனால் எங்களுக்கு வந்து இந்த லோகோ இந்த பாருங்க, இது வந்து இந்த லோகோ வந்து எங்களுக்கு அப்படியே கீழே விழும், கீழே விழும்.
இங்கே இதில் விழுது, கீழே விழும், ஐமாண்டு கீழே விழும் அந்த லோகோ அப்படியே கீழே விடும்.
இது இந்த ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் அப்படியே இருக்குது.
ஓ பகலண்டத்தில் தெரியல, நைட்டண்டா தெரியும்.
இப்போ எங்களுக்கு பகல்ன்றபடியா தெரியல, நைட்டில் போட்டோம்னு சொல்லிங்கன்னா இப்போ லைட்டாக அது வந்து தெரியக்கூடியதாக இருக்கும்.
ஓ
இல்லை இந்த லைட்டுகளை ஆஃப் பண்ணினா கொஞ்சம் எங்களுக்கு தெரியும்.
தெரியுமா?
இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம்னு சொல்லிக்கலாம்.
ஓ
நார்மலாக நாங்கள் நைட்ல எல்லாம் சிக்னல் போட்டோம்னு சொல்லி சொன்னால்
ஓ
எங்களுக்கு சிக்னல் இந்தியாவில் விடுறதோட ரோட்டில் வந்து இந்த இதில் ஒரு ப்ரொஜெக்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஓ
இந்த பாருங்க, இந்த அந்த அரோ மார்க் இருக்குல்லோ, இந்த அரோ மார்க் வந்து ரோட்டில் வந்து எங்களுக்கு இதுல இந்த இதில் எங்களுக்கு அந்த லைட் பகலன்றது தெரியல, ஆனால் நைட்டில் இது வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
நேர. ஓமா, இது வந்து நிலத்துல பிடிக்குமா? ஓ இப்போ பகலண்டத்தில் தெரியல, இங்கே இதில் தெரியுது.
ரோட்டில் சிக்னல் விழும். இங்கே இந்த இதில் போனால் ரோட்டில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி இருக்குது.
ரோட்டு லெவலுமா?
இதை விட இதில் வந்து நல்ல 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 நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓ
ஹில் கண்ட்ரோல்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த மழை காலங்களில் வழுக்காமல் அதெல்லாம் மோட்டோவா வேற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு.
ஓமா,
இதை தாண்டி வந்து குரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க.
அடடா.
இப்போ நாங்கள் இதுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 45 கிலோமீட்டரில் ஓடிக்கொண்டு இருக்கோம்.
ஓ
45 கிலோமீட்டரில் நாங்கள் ஓடிக்கொண்டு இருக்கும்போது இது இந்த ஆப்ஷனை வந்து நாங்கள் இந்த பைக்கில் ஒருக்கா காட்டுவோம்.
ஓ
அதை காட்டக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓமாம். ஓ
லொக் பண்ணி இருக்கக்குள்ள இப்போ வந்து இது லொக்கில் இருக்குது.
ஓ
லொக்கில் இருக்கக்குள்ள ஆஃப்ல இருக்கக்குள்ள இதை வந்து நாங்கள் உருட்டவும் கூடாது.
உருட்டையில அதான்.
உருட்ட அந்த கலவுகள் அதுகள் எல்லாம் இருக்காது.
ஆ லோ ஓ ஓ பண்ணி இருந்தால் உருட்டவே இல்லை.
உருட்டவும் கூடாது. உருட்டுனா அந்த லைட் பத்தும் சவுண்டுகள் வேற ஆஃப் பண்ணியிருந்தா உருட்டவும் கூடாது.
அதான்.
மற்ற இதை நாங்கள் ஒன் பண்ணி போட்டு நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி இதில் நம்ம பார்த்தா அந்த லோகோ தெரியுது.
ஓ இந்த ஐமாண்ட இது வந்து சாவி ஒன் பண்ண பாருங்க, இதில் ஐமாண்டு விழுகுது கீழே நிலத்தில் விழும் அந்த லோகோ.
அந்த லோகோ இதில் அந்த
அதை விட இந்த சிக்னலை போடுங்க. அப்போ மிஞ்சால இந்த ரோட்டில் நீங்கள் சிக்னல் போடும்போது ரோட்டுலையும் அந்த சிக்னல் இது விழும் பாருங்க.
அந்த நிலத்திலையும் அதை விழுகுது சிக்னல் பவர். அதை விட ஐமாண்டு கீழே லோகோ வந்து பைக்கில் கீழேயும் விழுகிறது. அது நவீன தொழில்நுட்பங்கள்லாம் கூடுதலாக எல்லாம் காசுக்கேற்றபடி அவ்வளோத்துக்கு நீட்டான முறையில் இருக்குது. இது எவ்வளவுன்னா?
இது வந்து 5,74,900 ரூபாய் இந்த விலை வருது.
5,74,900.
74,900. இதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னா ரீசெண்டாக வந்து புது காருகளுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க ஒரு ஆப்ஷன் உண்டு, குரூஸ் கண்ட்ரோல்.
ஓ ஓ
அதாவது நாங்கள் இது நார்மலாக இதை வந்து இப்போ ஒன் பண்ணுறோம். ஒன் பண்ணி போட்டு பிரேக்கை பிடிச்சி இப்போ பார்க்கிங் மூடில் தான் இது இருக்குது.
ஓ ஓ
இப்போ நாங்கள் முறைக்கினாலும் இது ஓடாது.
ஓடாது.
சரியா?
ஓ
இது நாங்கள் பிரேக் ஒருக்கா பிடிச்சிட்டு விட்டோன்னு தான் இது ரெடி ஆகும்.
ரெடி ஆகுமா?
ரெடி ஆகின உடனே இதை வந்து நாங்கள் இப்போ கொடுத்தோம்னு சொல்லிச்சுன்னா அந்த பைக் ஓடுது.
ஓடும். இது எவ்வளோ ஸ்பீட்?
இப்போ செகண்ட் கியரில், இந்த செகண்ட் கியரில் வந்து 49 கிலோமீட்டர் ஸ்பீட் கொடுத்துருக்காங்க.
ஓ
சரியா?
இப்போ நார்மலாக கியர் வந்து நாங்கள் மாற்றலாமா?
இதே இது நாங்கள் மாற்றலாம், மெனுவலாக மாற்றலாம். இப்போ நாங்கள் மூன்றாவது கியருக்கு கொடுக்குறோம்.
ஓ
கொடுத்துட்டோம்னு சொன்னால் 65 கிலோமீட்டர் மட்டும் ஸ்பீட் போகுது. திரும்பி வந்து இதே இது கொடுத்தவங்கன்னு சொன்னீங்கன்னா செகண்டுக்கு போகும்.
நார்மலாக
திரும்பி கொடுத்தவங்கன்னு சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் கியருக்கு போனால் 36.
ஃபர்ஸ்ட்டுக்கு
எங்களுக்கு தேவையான மாதிரி நாங்கள் கியர்களை வந்து ஸ்பீடுகளை ஆகலம் ஸ்பீட் வந்து எங்களுக்கு நார்மலான இது வந்து 64 கிலோமீட்டர் ஸ்பீடில் போடலாம்.
நாங்கள் ஆகலம் ஸ்பீட் எவ்வளவு?
இப்போ 64 கிலோமீட்டர் ஸ்பீடில் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
நார்மல். ஓ
கொஞ்சம் தூரம் இதே ஸ்பீடில் ஓட போகிறோம்.
ஓ
ஓட போயக்குள்ள இதில் வந்து நாங்கள் குரூஸ் கண்ட்ரோல்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை நாங்கள் நார்மலாக கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இதை வந்து நாங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டுறோம்.
அதே.
விட்டுட்டு அக்சிலேட்டரை நாங்கள் விட்டுட்டோம்.
ஓ
இந்த அக்சிலேட்டரை விட்டு இப்போ கை எடுத்தாச்சு.
ஆ ஓ ஓடிக்கொண்டு இருக்குமோ?
இதே ஸ்பீடில் எங்களுக்கு ஓடிக்கொண்டு இருக்கும். சரியா? திரும்பி நாங்கள் இதை வந்து குறைக்கணுமென்றால் திரும்பி நாங்கள் இதில் கொடுக்கலாம், அல்லது அக்சிலேட்டரை கொடுக்கக்குள்ள குறையும், அல்லது பிரேக்கை பிடிச்சிட்டு விட்டோம்னு சொல்லி சொன்னாலும் நார்மலாக குறையும்.
65 ஆச்சுல குறையும். ஒரு பிரேக் அடிக்க அந்த லொக்கெடு ஓட்டணுமா?
அந்த லோக் வந்து எடுபடும். திரும்பி தேவைன்னா நாங்கள் அந்த இதுக்கு தான் போவோம்.
ஓ
சரியா? இதை தாண்டி இந்த பைக்கில் நாங்கள் இப்போ இந்த 65ல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு ஒரு ஆள் 67 68 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் கொண்டிருக்கோம். அவரை நாங்கள் ஓவர்டேக் பண்ண போகிறோம்னு சொல்லி சொன்னால் ஓவர்டேக் பண்ணுறதுக்கு கொண்டு கொடுத்துருக்குறாங்க ஒரு ஆப்ஷன் உண்டு.
ஓ ஓ ஓ
நாங்கள் இந்த இதை கொடுத்த உடனே குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த பட்டனை கொடுத்தாங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு எங்களுக்கு 70 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடும்.
70. அடடா. அவ்வளோத்துக்கு அவ்வளோ இந்த காருகளுக்குள்ள மாதிரி இப்போ வருகுதா?
காருகளுக்குள்ள மாதிரி நிறைய இதுகள் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க ஆப்ஷன்களோட.
ஆப்ஷனோட கடும் ஆப்ஷனோட வருது. அதை விட இந்த 4 சிக்னலும் வருகுதா?
ஸோ இது வந்து எங்களுக்கு அந்த எமர்ஜென்சி சிக்னல் வந்து டபுள் சிக்னல் வேலை செய்கிற அந்த ஆப்ஷனுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஓ
இந்த இதை தாண்டி நாங்கள் இதை ஓப்பன் பண்ணி போட்டு இதுன்னு நாங்கள் டிக்கியை பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா டிக்கியும் வந்து பெரிய லெவலில் ஒரு நிறைய பெரிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள இதை வந்து
பெரிய டிக்கும் ஒரு பெரிய ஹெல்மெட் வைக்கிற மாதிரி சாமான் வைக்கிற மாதிரி பெரிய ஒரு இதாக தான் அமைஞ்சிருக்கு டிக்குகள். அதை விட டிஸ்பிரே உங்களை பார்க்கவே விலைக்கேற்ற மாதிரி நல்லா இருக்கு.
இது இந்த விலை பார்த்துட்டு 5,74,900 ரூபா. அதோட இந்த சைக்கிளை பாருங்கள், அவ்வளோத்துக்கு இதாக இருக்குது. நான் இந்த கடையோட நம்பரையும் போடுவேன். கிளிநொச்சி தான் இந்த கடை இருக்குது. நாங்கள் வந்து இங்கே நிற்கிற சைக்கிள்கள் எல்லாத்தின் விவரங்களையும் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சைக்கிள்கள் எங்கே நிற்க என்ன மாதிரி என்றதை வந்து கிளிநொச்சி A9 ரோடில் கிளிநொச்சி கந்தசாமி கோயிலில் இருந்து நீங்கள் கிளிநொச்சி டவுனுக்கு போகிற பக்கம் ஒரு 50 மீட்டரில் இந்த கடை இருக்குது. ஏகே ஹோல்டிங் உங்களுக்கு பார்க்க தெரியும். ஐமாண்டு போர்ட் போட்டிருக்கும் ஏகே ஹோல்டிங். இது வந்து ஏற்கனவே காட்டின மாதிரி கிளிநொச்சி கந்தசாமி கோயிலேருந்து கிளிநொச்சி டவுன் பக்கம் போகிற பக்கம்தான். இங்கே கூடுதலாக பார்த்தா ஐமாண்ட சைக்கிள்கள் கூட அடுக்கி விட்டுருக்கும். பார்க்க உங்களுக்கு தெரியும். 1,84,000 ரூபாய் சைக்கிள்களில் இருந்து கூடுதலாக விலை குறைஞ்ச சைக்கிள்கள் இருந்து எல்லாம் இங்கே நிற்க விற்பனைக்காக. இந்த கடை வந்து கிளிநொச்சி தான் இருக்குது. நான் ஏற்கனவே அட்ரஸ் காட்டியிருப்பேன். இந்த சைக்கிள்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. 074 211 54 54, 074 211 54 54. இந்த நம்பருக்கு அடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.